அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தாரியாத்திலே கூறுறான், பஅத அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹமதிஹி வ நஃபகிஹி வ நஃபதிஹி இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி தந்தே தீருவார். வ யுஸப்பித் அக்தாமக்கும், உன் பாதங்களை உறுதியாக்கி வைப்பார். என்னுடைய இஸ்லாமிய உள்ளங்களே, இது ஒரு வாக்கு அல்லாஹ் எங்களுக்கு தாரான். ஒரு வாக்காக சொல்றான். இன் அந்த அரபில் சொல்றது இன் ஷர் நிபந்தனையோட. இன் தன்சுருல்லாஹ, நீ அல்லாஹ்க்கு வெற்றி கொடுப்பு என்றால் யன்சுருக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உனக்கு வெற்றியை தந்தே தீருவார். வாக்கு கொடுக்கிறதிலே ஆக தரமானது தான் எங்கள் ரப்புடைய வாக்குகள் என்பதை நம்பின நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தந்தே தீர்வான் என்பது நான் நம்பி விடுகிறேன் என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே வெற்றி கொடுக்கிறதிலே நாங்கள் பின்வாங்க மாட்டோம். ஏன் எனக்கு என் வாழ்க்கையிலே அல்லாஹ் வெற்றியை தர வேண்டும் மட்டுமல்ல, வைத்தப்பித் அக்தாமக்கும், உன் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பாதங்களை உறுதியாக்கி வைக்கும் என்று தரும் உத்தரவாதம் ஒரு முஸ்லிம் ஒரு மூமினுக்கு ஆக பெரிய பெரிய பாதுகாப்பு. அதுக்கு மேலதிகமான ஒரு பாதுகாப்பு எவராலையும் அமைக்க முடியாது. என் பாதங்களை அவன் உறுதியாக்கி விடுவான் என்றால் என் கஷ்டமான நேரங்கள், நான் தடமாறும் நேரங்கள், என்னுடைய பலகீனமான நிலைகள், எனக்குள்ள நோய் உள்ளதோ அல்லது ஆரோக்கியம் உள்ளதோ அல்லது சகிச்சை உள்ளதோ அல்லது பிரச்சனை எதிரிக்கு முன்னாலேயோ அல்லது நான் தனித்ததாக இருக்குமோ அந்த எந்த இடத்திலையும் என்னை அவன் என் பாதங்களை உறுதியாக்கி விடுவான் என்று தரும் உத்தரவாதம் பெரும் பெரிய பாதுகாப்பெல்லாம் எங்களுக்கு தரும் என் வாழ்க்கையில். நான் மனிதனாகினவன் தவறாக பேசிவிடுவேன், தவறாக நடந்து விடுவேன், தவறாக எண்ணி விடுவேன், தவறாக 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 எண்ணல்லாக ஆகுவதில்லை. இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான். உள்ளங்கள் கெடுதோடே சிக்கிப்பட்டதாக இருக்கிறது என்று தான் உள்ளத்தை பற்றி அந்த வர்ணிக்கும் ரப் எனக்கு என் பாதங்களை உறுதியாக்கி விடும் என்பதை உத்தரவாதம் தாரான் என்றால் என் தவறுகளையும் என் உள்ளங்கள் ஷைத்தாண்ட சிக்குகளில் இருக்கும் பொழுது அவன் என்னை காப்பாற்றுவான், என் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான் என்று தரும் பெரும் பெரிய பாதுகாப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுக்கு பாக்கியமாக வேண்டும் என்றால் உண்ட மார்க்கத்துக்கு வெற்றி கொடு. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும்.
இன் தன்சுருல்லாஹ, இன் ஷர்த் நிபந்தனை அல்லாஹ் சொல்றான், நீ அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பீ என்றால் தன்சுருக்கும் அல்லாஹ் உனக்கு வெற்றி தருவார், இன்னும் என் பாதங்களை உறுதியாக்கி விடுவான். சகோதரரே, நாங்கள் எவ்வளோ படித்தவனாக தெளிவோட நேர்வழியும் வழியை தெரிஞ்சு கொண்டு நடந்தாலும் மனிதன் என்றவன் நான் லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, இந்த உள்ளங்கள் நிச்சயமாக கெடுதோரை சிக்கப்பட்டு நான் சொல்வது ஒரு நாள் தவறாகாது. அன்றதை நான் தெரிஞ்சு கொண்டேன் என்றால் என்னுடைய புத்தியோ என்னுடைய கல்வியோ என்னுடைய தரம் என்னை காப்பாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை காப்பாற்ற இயலும் யாரு? என்ற ரப் தான். அதைத்தான் இமாம் இப்னு கசீர் தெளிவாக சொல்வார். அல்லாஹ் குர்ஆனை ஏவும் பொழுது ஃபைதா கரஅத்தல் குர்ஆன் ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீ குர்ஆனை ஓதம்ப ஆரம்பி என்றால் அல்லாஹ் கிட்டிருந்து இந்த பெரலியான ஷைத்தான் வந்து பாதுகாப்பு தேடு. எங்களே ஷைத்தான் வந்து தப்பி இருக்க சொல்லல, எங்களுக்கு ஏல தப்பேல, எவ்வளவு நான் மூச்சு எடுத்தாலும் நான் சிக்கிப்படுவேன், மாட்டிப்படுவேன். எங்களுக்கு என்ன சொன்னான் ரப்புல் ஆலமீன்? நீ அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேளு, இந்த ஷைத்தான் பெரலியான ஷைத்தான் அவன் தருவான் என்றால் யாராலுமே சிக்க வைக்க.